வாகை
அரங்கில் உள்ள அனைவரும் சற்று அமைதி காக்கவும்.
வாகை தமிழ்ச்சங்க நிர்வாகி மனோஜ்குமார் அவர்களே, மேலும் அதற்கு ஒருங்கிணைப்பாளர்களாக விளங்கக்கூடிய ஒருங்கிணைப்பாளர்களே, இங்கு பட்டயம் வாங்குவதற்காக வந்திருக்கக்கூடிய அன்பர்களே, நண்பர்களே, அதனை சார்ந்த எல்லா மக்களையும் இந்த நல்நேரத்தில் உங்களை எல்லாம் வரவேற்று எங்கள் வாகை தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றேன். நான் அறிஞர் அண்ணா அரசு கலை அறிவியல் கல்லூரி, காரைக்கால், புதுச்சேரி மத்திய ஆட்சி பகுதியில் நான் பேராசிரியராக பணிபுரிகின்றேன். இவர்கள் தொலைபேசியின் வழியாக தொடர்பு மட்டும்தான். இது நாள் வரை யாரையும் நான் பார்த்தது கிடையாது. முழுக்க முழுக்க ஆன்லைன் வகுப்பிலேயே என்னுடைய பயிற்சி வகுப்புகள் தொடர்ந்தது. இன்றைக்கு உங்களை எல்லாம் காணும்போது பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வாழ்வியல் திறன்கள் அப்படிங்கிறது தான் எஜுகேஷனில் ஒரு இறுதியான ஒரு நிலை என்று சொல்லலாம். இன்றைக்கு காட்டுக்கெல்லாம் அரசனாகிய இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் மனசுக்குள்ள பதிவு செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகவும் பயனுடையதாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த கருத்தை மட்டும் சொல்லி நான் இடம் அமர எண்ணுகின்றேன். எனக்கு காடுகள்ல காடுகளுக்கெல்லாம் அரசனாகிய சிங்கம் இருக்கின்றது, புலி இருக்கின்றது, வரிக்குதிரை இருக்கின்றது, கரடி இருக்கின்றது, பாம்பு இருக்கின்றது, நரி இருக்கின்றது. இது போல நம்மெல்லாம் இருந்துடக்கூடாது. ஏனென்றால் காட்டை அவர்கள் உருவாக்கினார்கள். தாவரங்களும் விலங்குகளும் அவையெல்லாம் உருவாக்கின. அவைகளை எல்லாம் அழிப்பதே நம்முடைய நோக்கம். நாம் நாட்டை உருவாக்க நினைக்கின்றோம். அந்த விலங்குகளும் பறவைகளும் தாவரங்களும் காடுகளை உருவாக்க நினைக்கின்றன. காடுகளை அழிப்பது தவறில்லை.
பல பேர் சொல்லுவாங்க, இன்னைக்கு மக்களுடைய எண்ணிக்கை எடுத்து பார்த்தீங்கன்னா கம்மியா இருக்கும். தாவரங்களுடைய எண்ணிக்கையோ விலங்குகளுடைய எண்ணிக்கையோ பறவைகளுடைய எண்ணிக்கையோ இதையெல்லாம் ஒட்டுமொத்தமா பார்த்தோம்னா அவைகளுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். நான் காட்டு விலங்குகளிலிருந்து ஒரு சில விஷயங்களை நான் சொல்ல விளைகின்றேன், அதை மட்டும் புரிஞ்சுக்கிங்க. சிங்கம் தான் காட்டுக்கு அரசன். புலி இருக்கு, கரடி இருக்கு, இதெல்லாமே இருக்கு. ஆனா அவை போல நாம் இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது காடுகளை எல்லாம் மனிதன் அழிக்க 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 காடுகளுக்கே ஓடிடும். அது என்ன செய்யாது, காட்டை வந்து பாதுகாக்காது. ஆனா அதே போல நம்ம மனிதர்களாகட்டும், அந்த காடுகளையெல்லாம் நான் அழிச்சு அதை வந்து நம்ம என்ன செய்யணும், நம்முடைய உடைமையாக்குறதுக்காக நம்ம போராடுறோம். ஆனா இவங்களையெல்லாம் காட்டுக்கு அரசன்னு சொல்றாங்க. ஆனா யானையை மட்டும் நம்ம இன்ன வரைக்கும் போற்றி புகழுகின்றோம், வணங்குகின்றோம். ஏனென்றால் அந்த யானைகள் மட்டுமே காடுகளை உருவாக்குகிறது, அதுக்கென்று ஒரு வழித்தடத்தை உருவாக்குகின்றது. அதுதாங்க அந்த வழித்தடத்தை உருவாக்குவது போல நாம் மனிதனாக பிறந்து விட்டோம். நம்ம ஒரு சாதனையாளனாக விளங்கணும். எது கழுதையை போல குதிரையை போல நம்ம போய் பிறரிடம் அடைக்கல் அடைஞ்சிடக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த காட்டு விலங்குகளிடையே இருக்கக்கூடிய பசுமாடு, எரும மாடு, அதே சமயத்துல நம்ம இருக்கக்கூடிய பூனை, மாடு, இதெல்லாம் வந்து நம்மிடம் அடைக்கலம் வந்துருச்சு. ஆனா அது போலவும் நம்ம அடைக்கலம் போகக்கூடாது. ஆனா சிங்கம் புலிய போல கரடிய போல நம்ம என்ன செய்யக்கூடாது, எங்கெங்கெல்லாம் நாடுகளை ஏற்படுத்தி வச்சிருக்காங்களோ அங்கெல்லாம் ஓடி நம்ம புழைச்சிடக்கூடாது. நம்ம யானையை போல போராடணும். அந்த போராட்ட குணம் வேணும். அதுதாங்க வாழ்வியல் திறன். நான் வந்து இந்த பட்டய வகுப்புல ரொம்ப சிந்தனை செய்து இந்த கருத்தினை கூறுகின்றேன். யானையை போல நம்ம ஒரு புது கான்செப்ட் உருவாக்கணும். இன்னைக்கு யானை தடங்களை வந்து யாருமே அழிச்சிட முடியாது. யானை தனக்கென்று ஒரு தடத்தை உருவாக்கி கொள்ளும். அதுபோல மனிதனாகிய நாம் வந்து ஒரு புதிய தடத்தை உருவாக்குவோம். அதனாலதாங்க இந்த மீட்டிங் வந்தேன். நான் மனோஜ்குமார் வந்து சரியான அது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, மற்றவங்கெல்லாம் ஒரு உருவாக்கினதை வந்து மேம்படுத்தி இருப்பாங்க. ஆனா மனோஜ்குமார் ஐயா வந்து என்ன செஞ்சாருன்னா, சின்ன பையன் தான் மனோஜ்குமார் வந்து என்ன செஞ்சாருன்னா, புதுசா ஒரு தேதியை உருவாக்கினார். ஏன் நம்ம மக்களுக்கு இது போன்ற கல்வியெல்லாம் கொடுக்க கூடாதுன்னு நினைச்சார். பாருங்க, அவருடைய உழைப்பு, ஒருங்கிணைப்பு, அவருடைய தியாகம், அவருடைய இது போன்ற மனிதர்களை அணுகக்கூடிய அணுகுமுறைகள் இவ்வளவு வெத்தல் கூட்டி வச்சிருக்காரு. அப்ப வந்து இது போலதான் நம்ம தேரியை உருவாக்கிக்கணும். இதுதான் வாழ்வியல் திறன் என்பது. நம்ம வந்து அதற்காக அன்பு, பாசம், இப்படியெல்லாம் அந்த அறம் அப்படியெல்லாம் நமக்கு வேண்டாங்க. நம்ம வந்து புது கான்செப்டை உருவாக்கணும். அது வியாபாரமாக இருந்தாலும் சரி, அது கல்வியாக இருந்தாலும் சரி, அது எந்த தொழில் செய்தாலும் சரி, அதை நாம் சரியான முறையில் யானையை போல நமக்கென்று ஒரு வழித்தடத்தை உருவாக்கி நம்ம ஒரு சமூகத்தை சமைப்போம் அப்படிங்கிற இந்த கருத்துருவாக்கம் உங்களிடம் ஏற்பட்டால், நான் எந்த அளவுக்கு சொன்னங்கிறது தெரியாது, எந்த அளவுக்கு நீங்க புரிந்து கொண்டீங்கன்னு தெரியாது. பெரும்பான்மையா நான் சொல்லும் போது அடிக்கடி சொல்லுவேன், இந்த கண்ணு, இந்த இந்த மூக்கு, நம்முடைய வாய், நம்முடைய உடம்பெல்லாமே பார்த்தீங்கன்னா உணர்விற்குரிய கருவி. ஆனா அந்த காது மட்டும்தாங்க அறிவுக்குரிய கருவி. அதனால அந்த காதுல கேட்கறதுங்கிறது அவ்வளவு எளிமையானது கிடையாது. நம்முடைய சுயநலம் விட்டுடாது காதை கேட்கறதுக்கு. ஏன்னா மற்றவங்க என்ன நமக்கு சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு பேசாம விட்டுடுவோம். ஆனா அந்த காதுங்கிற அந்த புலன் மட்டுமே நம்மை மேம்படுத்தி தரக்கூடியதாக விளங்குகின்றது. அதனால் தான் வள்ளுவர் சொன்னார், செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அப்ப நம்ம அந்த காது கொடுத்து கேட்கணும். இந்த காது கொடுத்து கேட்கணுங்கிற அந்த பண்பு உடைய யாராக இருந்தாலும், அவர்கள் பிறப்பில் ஏழைகளாக இருந்தாலும் முதுமையில் அவர்கள் செல்வந்தர்களாகவும் செழிப்பிற்குரிய மனிதராகவும் வாழுவார்கள் என்று சொல்லி இந்த வாய்ப்பிற்கு நன்றியினை கூறி என்னுடைய இடம் அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. மிகச் சிறிய ரத்தின சுருக்கமான ஒரு உரையை வழங்கியதற்கு எமது வாகை தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக கட்டமைப்பு வினவல் மொழி எஸ்கியூஎல் சான்றிதழ் வகுப்பின் பயிற்றுனராக இருந்த செண்பக வடிவு அம்மா அவர்களை சிறப்பு செய்ய எமது வாகை தமிழ்ச்சங்கத்தின் குடும்ப உறுப்பினர் திரு சபரிநாதன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அதனைத் தொடர்ந்து அம்மா அவர்களை சிற்றுரையாற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வாகை தமிழ்ச்சங்கம் குடும்பத்தில் என்னை இணைத்த எல்லாம் வல்ல இறைவனுக்கும் வாகை தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் திரு மனோஜ்குமார் சாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். tamil பாரம்பரிய பாடத்திட்டங்களான மணிமேகலை, சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், அதனுடன் கூட சேர்த்து தொழில்நுட்ப பாடத்திட்டமான எஸ்கியூஎல், ஸ்ட்ரக்சர்டு குவரி லாங்குவேஜ், அதாவது தகவல் தரவுகளை உருவாக்கக்கூடிய வினவல் மொழி என்ற பாடத்திட்டத்தை அறிமுகப்படுத்தி அதில் எனக்கு ஒரு அருமையான வாய்ப்பு கொடுத்தமைக்காக நிர்வாக நிர்வாகத்திற்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் பங்கு பெற்ற மாணவர்கள் பல்வேறு துறையில் முனைவர் பட்டம் பெற்ற ஆங்கிலம், tamil, அறிவியல் துறை, கணிதம், அதில் பல்வேறு முனைவர் பெற்ற பட்டம் பெற்றவர்கள் அதில் கலந்து கொண்டு தனது புலமையை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். அவர்களுடன் சேர்ந்து அந்த துறையில் எனது புலமையை நான் வளர்த்து கொண்டேன் என்பதுதான் மிகவும் உண்மை. இறுதியாக தமிழுக்கு ல அழகு, தமிழுக்கு ல அழகு. இந்த வாகை தமிழ்ச்சங்கம் பட்டமளிப்பு மற்றும் ஆண்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நிர்வாகத்திற்கும் வழிநடத்தக்கூடிய தலைவர்களுக்கும் சான்றோர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ மாணவிகள் மாணவ மாணவிகளும் இந்த நிர்வாக இந்த விழாவிற்கு அழகு. முதலாவதாக தமிழில் உரையாற்றியுள்ளேன். தவறு எதுவும் இருந்தால் மன்னிக்கவும். நன்றி, வணக்கம்.